கிருபையாய் என்னை நடத்தி செல்லும், தயவாய் என்னை காத்து கொள்ளும், அன்பாய் என்னை அணைக்கும் ஆத்மநேசரே. கிருபையாய் என்னை நடத்தி செல்லும், தயவாய் என்னை காத்து கொள்ளும், அன்பாய் என்னை அணைக்கும் ஆத்மநேசரே.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை கிருபையாய் பாதுகாத்து நடத்துவாராக. மத்தேயு சுவிசேஷம் பதினான்காவது அதிகாரம் அதனுடைய முப்பதாவது வசனம். காற்று பலமாய் இருக்கிறதை கண்டு பயந்து அமிழ்ந்து போகையில் ஆண்டவரே என்னை இரட்சியும் என்று கூப்பிட்டான். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பேதுருவும் சீஷர்களும் இயேசு இல்லாமல் படகில் ஏறி மறுகரைக்கு பிரயாணமாய் போகிறார்கள். பாதி தூரத்திலே கடல் கொந்தளிக்கிறது, காற்று பலமாய் வீசுகிறது. அப்பொழுது படகு மூழ்கும் தருவாயில் வந்துவிட்டது. இந்த சூழலில் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஜலத்தின் மேல், அந்த கொந்தளிக்கிற கடல் மேலே நடந்து அவர்கள் அருகே வருகிறார். இதை சீஷர்கள் பார்த்து முதலாவது பயந்து கத்தினார்கள். அப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், பயப்படாதிருங்கள், நான் தான் என்று. அப்பொழுது பேதுரு இயேசுவை பார்த்து கேட்கிறான். இருபத்தி எட்டாவது வசனத்திலே பேதுரு அவரை நோக்கி, ஆண்டவரே, நீரேயானால் நான் ஜலத்தின் மேல் நடந்து உம்மிடத்தில் வர கட்டளையிடும் என்று கேட்கிறான். பயப்படாதிருங்கள், நான் தான் என்று இயேசு சொன்னதும் பேதுரு இயேசுவை பார்த்து கேட்கிறான், நான் உம்மிடத்தில் வர கட்டளையிடும். இயேசுவின் பதில் என்ன? இருபத்தி ஒன்பதாவது வசனம், அதற்கு அவர் வா என்றார். அப்பொழுது பேதுரு படவை விட்டு இறங்கி இயேசுவினிடத்தில் போக, இந்த வார்த்தையை கவனியுங்கள், இருபத்தி ஒன்பதாவது வசனத்தில் இருக்கிறது, இயேசுவினிடத்தில் போக ஜலத்தின் மேல் நடந்தான். நானும் நீங்களும் இன்னைக்கு இந்த வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து கொண்டிருப்பது எதற்கு தெரியுமா? இயேசுவினிடத்தில் போக. இதை மறந்துவிடக்கூடாது. பேதுரு கடல் மேல நடந்தது எதற்காக? இயேசுவினிடத்தில் போவதற்காக. இந்த கொந்தளிக்கிற சூழ்நிலை, தண்ணீரை கடப்பது, அக்னியை கடப்பது, இப்படிப்பட்ட நெருக்கத்தின் மத்தியில வாழ்வது, இந்த முட்களை கடந்து செல்வது எல்லாம் எதற்காக? இயேசுவினிடத்தில் செல்வதற்காக. இயேசுவை நோக்கி, இயேசுவை பார்த்து, இயேசுவினிடத்தில் போக இந்த ஜலத்தின் மேல் பேதுரு நடக்கிறார். நன்றாய்தான் போய் கொண்டிருக்கிறது. கடல் ஒரு புறம் கொந்தளிக்கிறது உண்மைதான், காற்று ஒரு புறம் வீசுகிறது உண்மைதான். ஆனால் அவன் இயேசுவை நோக்கி பார்த்து முன் செல்லும் மட்டும் அவன் மூழ்கவில்லை.
காரணம், இயேசுவை பார்க்க பார்க்க அவனுக்கு பலன் வந்தது. இயேசுவை பார்க்க பார்க்க அவனுக்கு தைரியம் வந்தது. இந்த படகுல இருக்கிற அத்தனை பேரும் இயேசுவை விசுவாசிக்கிறவங்க தான். ஆனா விசுவாச கிரியை எப்பொழுது வெளிப்படும் தெரியுமா? தைரியம் உண்டாகும் போது. இங்கே பன்னிரண்டு பேரில் ஒருவன் மட்டும் இறங்கி நடக்க காரணம் என்ன? அவனுக்குள்ளே தைரியம் இருந்தது. எனவேதான் எபிரேயர் நிருபத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, உங்கள் மிகுந்த பலனுக்கு ஏதுவான தைரியத்தை விட்டு விடாதீர்கள். இப்பொழுது இயேசுவை பார்க்க பார்க்க பலன், இயேசுவை பார்க்க பார்க்க தைரியம். புறப்பட்டு நடந்து வந்து கொண்டே இருந்தவன் திடீரென்று அவன் காற்றை கவனிக்க ஆரம்பிக்கிறான், கொந்தளிக்கிற கடலை பார்க்க ஆரம்பிக்கிறான். முப்பதாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, காற்று பலமா இருக்கிறதை கண்டு. காற்றை கண்டுன்றதுல காற்று பலமா இருக்கிறதை கண்டு. இப்பொழுது இவன் சூழ்நிலையை பெரிதாய் பார்க்க ஆரம்பிக்கிறான். இயேசுவை பெரிதாய் பார்த்தவன் இயேசுவின் இடத்திலே செல்ல நடக்கிறான். சூழ்நிலையை பெரிதாய் பார்க்கிறவன் அமிழ ஆரம்பிக்கிறான். எப்பொழுது நம்ம சூழ்நிலையை பெருசா பார்க்க ஆரம்பிப்போமோ அப்பொழுது நம்மை பயம் தொற்றிக்கொள்ளும். பயம் நம்மை முன்னேற விடாது, நம்மை அமிழ்த்து விடும். அந்த நேரத்தில் அவன் ஒரு காரியத்தை செய்கிறான். என்ன? இயேசுவை பார்த்து ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று சொல்லுகிறான். வேற வழியே இல்லை, எல்லாம் கைவிட்டு போச்சுங்கிற நிலைக்கு சூழ்நிலையை பெரிதாய் பார்த்தவன் தள்ளப்படுகிறான். என கேட்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிறேன், உலகத்தில் இருப்பவனிலும் நம்மோடு இருக்கிறவர் பெரியவர். அவர் சமுத்திரத்தை பிளந்து நடத்துகிறவர் மாத்திரமல்ல, சமுத்திரத்தின் மேலும் நம்மை நடத்த வல்லவர். நீ தண்ணீரை கடக்கும் போது நான் உன்னோடு இருப்பேன் என்று சும்மா சொல்லவில்லை. கர்த்தர் அங்கே இருப்பார், அவர் கொண்டு செல்வார். சூழ்நிலையை பெரிதாய் பார்க்காதிருங்கள். காற்று வீசட்டும், கடல் கொந்தளிக்கட்டும், கர்த்தர் நம்முடைய நம்பிக்கை நங்கூரமாயிருந்து நம்மை காக்க வல்லவராயிருக்கிறார். ஒருவேளை சூழ்நிலை பெரிதாய் பார்த்து வாழ்க்கையில் அமிழ்ந்து கொண்டிருக்கிற யாராவது இதை கேட்டுக்கொண்டிருப்பீர்களேனால் உங்களுக்கு கர்த்தர் ஒரு வாய்ப்பை தருகிறார். எப்படி அன்று பேதுரு இயேசுவை பார்த்து ஆண்டவரே ரட்சியும் என்று கூப்பிட்டானோ அப்படியே இயேசுவை நோக்கி கூப்பிடுங்கள். நீங்கள் அமிழ்வதை பார்த்து ரசிக்கிறவர் அல்ல. இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது முப்பத்தி ஒன்றாவது வசனம், உடனே இயேசு கையை நீட்டி அவனை பிடித்து. இயேசுவே என்னை ரட்சியும் என்று யார் கூப்பிட்டாலும், எந்த ஆழமான சூழ்நிலையானாலும் சரி, எந்த ஜலப்பிரவாகத்தின் நடுவில் இருந்தாலும் சரி, எந்த ஆழமான கிடங்கில் இருந்தாலும் சரி, உடனே கையை நீட்டி அவனை பிடித்து தூக்கிவிட அவர் வல்லவராய் இருக்கிறார். ஆமென். சூழ்நிலையை பெரிதாய் பார்க்காதிருங்கள், கர்த்தரையே பெரிதாய் பாருங்கள். கர்த்தர் உங்களை அப்படியே நடத்தி ஆசீர்வதித்து மறுகரையிலே கொண்டு போய் சேர்ப்பாராக. ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, நீர் பெரியவர். பல நேரங்களிலே நாங்கள் சூழ்நிலையை பெரிதாய் பார்த்து முன்னேற முடியாமல், முன் செல்ல முடியாமல் அமிழ்ந்து போகிறோம். எங்களை தயவாய் மன்னித்து எங்களை ரட்சியும், எங்களை தூக்கிவிடும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.